மகிமைப்படுவதாக. நாங்கள் தேவன் பாராட்டின கிருபைக்காக நன்றி செலுத்தி ஜெபித்து துதித்து நாங்கள் வார்த்தை வெளிச்சத்துக்கூட கடந்து செல்வோம். ஆமென். இந்த நாளும் சங்க வானொலி கூட இணைந்திருக்கிற அன்பு நேயர்கள், எல்லா ஊழி எல்லா ஊழியர்களையும் கர்த்தரின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நமக்கு பாராட்டின இந்த புதிய வருடம், புதிய வாரம், புதிய துவக்கம் கர்த்தர் தந்தது எல்லாமே அவருடைய நாம மகிமைக்காக எங்களை எடுத்து பயன்படுத்துகின்றார். அந்த தேவாய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். சங்க வானொலி ஊழியர்கள் ஊழியர்கள் நேயர்கள் எல்லாருக்கும் நன்றி செலுத்துகிறேன். எல்லாரும் இணைந்து ஒரு மனப்பட்டவர்களாய் கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள். ஆமென். நாங்கள் ஜெபிப்போம். எங்களை எப்பொழுது நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன். புதிய ஆண்டை தந்து அப்பா, புதிய வாரத்தை தந்து இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கடந்த ஆண்டு நாங்கள் அநேகரை இழந்து விட்டோம் ஆண்டவரே, அநேகர் இல்லை ஆண்டவர். ஆனாலும் நீங்கள் ஜீவனுள்ள தேசத்துல ஜீவனுள்ள தொகையில நம்மை வைத்திருக்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் அப்பா. இந்த ஆண்டுல நீங்கள் எங்களுக்கு குறித்த திட்டங்கள் அப்பா, எங்களை கொண்டு நீங்க செய்ய போற கிரியைகள், உம்முடைய வல்லமை கரங்களின் வெளிப்பாடுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் உம்முடைய சமூகத்துல இணைந்திருக்கிறோம் ஐயா. உம்முடைய பாதத்துல வந்து நிற்கிறோம் அப்பா. வா நமக்கு சிங்காசனம், பூமி உமக்கு பாதப்படி, அந்த பாதத்தை முத்தமிடுகிறோம் தகப்பனே. இந்த நாளும் எங்களை ஆளுகை செய்து ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. விசேஷமாக சங்க வானொலிக்காக நன்றி செலுத்துறோம். இந்த ஊழியத்தை ஆசீர்வதிங்க. இந்த ஊழியர் ஸ்தாபனமான சிறுவருக்காக, வீட்டா சிஸ்டருக்காக, அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகளுக்காக, உறவுகளுக்காக, அவரோடு இணைந்து ஊழியங்களை செய்கிற எல்லா ஊழிய தாசர்களுக்காகவும் நாங்க நன்றி செலுத்துறோம். விசேஷமா நேர்களுக்காய் நன்றி செலுத்துறோம். இந்த வானொலியை அப்பா மறு ஒளிபரப்பை கேட்டுக்கொள்கிறார்கள், நேரடி ஒளிபரப்பை கேட்கிறார்கள். அவர்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நீங்க சங்கமிக்க வைத்திருக்கிறீரே. உமக்குள்ளவர்கள் சங்கமிக்க ஒரு நல்ல வழிகாட்டியாய் நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீரே. திறந்த வாசலாய் அந்த மகா பெரிய சலாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, எந்தெந்த உள்ளங்கள் எந்தெந்த வாரத்தோடு இருந்து கேட்கிறார்கள், அவர்கள் உள்ளத்தில் ஒரு விடுதலை வெளிச்சம் உண்டாட்டும் இயேசுவின் நாமத்தினால். நாளிலும் ஆவியானவர் புதிய ஆண்டில யாடியமைக்கு இந்த நேரத்தை தந்தீரே, எமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா, என் வாயின் வார்த்தைகள் என் இதயத்தின் தியானம் உடைய சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதா. நீர் எவ்வளவு வேணும் என் மூலமாய் பெருகணும் நான் சொல்கிறேன். கற்றுக் கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஒன்றை மகிமைப்பட ஒரு பாடலை பாடி நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குடாய் கடந்து செல்வோம். உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல.
நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அது நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே, என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே, என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. என்னை நடத்தி வந்தீரே, கையை பிடித்து கொண்டீரே. என்னை நடத்தி வந்தீரே, என் கரம் பிடித்து கொண்டீரே. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அது நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அது நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல. நீங்க இல்லைன்னா நானும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. ஆமென். நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நடத்தி வந்த விதங்கள் பெரிது, கண்ட விதம் பெரிது, நடத்தின விதம் பெரிது. அவ்வளவாக அழகாக ஆழமான சத்தியங்களை கற்றுக் கொடுத்து நம்மை நடத்தி வந்தார் நம்முடைய தகப்பன். அந்த தேவாய் தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாங்கள் வார்த்தையை வெளிச்சத்துக்கூட கடந்து சொல்வோம். என்னோடு பேசின வார்த்தை உங்களோடு பேசும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். இந்த நாளும் நான் இப்படியாக தலைப்பிட்டேன், முடிவுகள் முடிவு அல்ல, புதிய துவக்கமே. முடிவு முடிவு அல்ல, புதிய துவக்கம். என்ன முடிவு? நாம் எடுக்கிற சில முடிவுகள், சில பலவீனத்தால் வர்ற முடிவுகள், சில சூழ்நிலையால சொல்லுற வார்த்தையின் முடிவுகள், அதெல்லாம் முடிவு அல்ல. நம்முடைய தகப்பன் நமக்காக திட்டமிட்ட முடிவுகள் தான் அது முடிவுகளாக அமைகின்றது. இந்த சூழ்நிலைகள், இந்த சொல்லுற வார்த்தைகள், சுற்றி இருக்கிற சூ மனிதர்கள் பார்க்கிற பார்வைகள் எல்லாம் அது முடிவு அல்ல. நாம் ஒருவேளை பயத்தினால அந்த முடிவுகளை நாங்கள் எடுத்து விடுகிறோம். அது முடிவல்ல. அது நாம பணி கணிப்பிட்டு அந்த நேரத்தில அந்த சூழ்நிலையை பார்த்து எடுக்கிற சில முடிவுகளை நாங்கள் முடிவுகளாக எண்ணி விடுகிறோம். அது முடிவல்ல, அது புதிய துவக்கம். அந்த முடிவுக்குள் நாங்கள் சாய்ந்து விடக்கூடாது.
இப்படியாக வார்த்தை சொல்லுகிறது. அங்கே லூக்காயின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்கிறது. லூக்காயின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்கிறது, யுத்தங்களையும் கலகங்களையும் குறித்து நீங்கள் கேள்விப்படும் போது பயப்படாதிருங்கள், இவைகள் முன்னாக சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. இது இந்த வார்த்தை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த வார்த்தை எதோடு சம்பந்தப்பட்டது சொன்னால் இயேசுவினுடைய வருகையில், இரண்டாம் வருகையின் காலத்தோடு சம்பந்தப்பட்டது. இந்த வருகையின் நாட்கள்ல இவைகளெல்லாம் நடக்கும், ஆனா முடிவு வராது. நீங்க ஒருவேளை நினைத்திருக்கலாம், அட யுத்தம் நடக்குது, இங்கே இப்படி வெள்ள அழிவு நடக்குதே, இப்படி ஒரு பூமி அதிர்ச்சி நடக்குதே, இப்படியாக அக்கினியால வெறிகிறதே என்று சொல்லி சில கா சூழ்நிலையை பார்த்து இதுதான் முடிவா, இதுதான் முடிவா நாங்கள் வாழ்ந்த ஓட்டத்துக்கு என்று சொல்லி நானும் நீங்களும் நிர்ணயித்திருக்கலாம். ஆனா அது முடிவல்ல. அது என்ன செய்யறா கர்த்தர் ஏசப்பா சொல்றார், அது முடிவு உடனே வராது, அது ஆரம்பம். என்னத்தின் ஆரம்பம்? அவருடைய வருகையின் அடையாளங்களின் ஆரம்பமாயிருக்கு. அது நடக்கிற உபத்திரவத்தின் ஆரம்பமாயிருக்கு. ஆனால் அவர் நமக்கு கொடுக்க போற அந்த வருகையின் அடையாளத்துல இதுவும் ஒன்றாயிருக்கு. அப்ப அது முடிவு அல்ல. அப்ப நாம நினைக்கிறது, நாம உங்களுடைய கலண்டர்ல உங்களுடைய தேதியில நாங்கள் குறித்த காரியங்கள் நடைபெற்று முடிந்ததை நாங்கள் முடிவென்று எண்ணுகின்றோம். அது முடிவு அல்ல. தேவன் நமக்காக முன் குறித்த திட்டங்களும் அவர் வரைந்த உள்ளங்கையில் வரைந்து விட்டேன் என்று சொன்ன அந்த அவருடைய கரத்தில் இருக்கிற காரியங்களும் எப்பொழுதும் நம் வாழ்க்கையில முடிவாகிறதோ அதுவே முடிவாகிறது. அதுதான் உண்மையான முடிவு. நம்முடைய கலண்டர் முடிந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாங்கள் சில நேரத்துல வருஷத்தின் கடைசி நாட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பத்தி ஓராம் தேதி பன்னெண்டு மணி நேரம், இரவு பன்னெண்டு மணி நேரம் நினைச்சிருப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சது. ஆனா அது முடிவல்ல, அது புதிய துவக்கத்தின் பன்னெண்டு ஒன்று சொல்லுது. அந்த ஒரு செகண்ட், அந்த ஒரு வினாடி டேர்ன் பண்ணி சொல்லுது, இது பெரிய புதிய துவக்கத்தை தருது மகனே மகளே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உனக்கு தருது. பரவாயில்ல, நாங்க நினைக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சு இந்த ஆண்டை நாங்கள் எழுத போறது இல்லை என்று சொல்லி. ஆனா கலண்டர் சொல்லுது, சில நினைவுகளை பதித்த அந்த உள்ள ஓட்டம் சொல்லுது, உணர்வு ஓட்டம் சொல்லுது, நான் இருபத்தி ஐந்துல இப்படி நடந்து சென்றேனே, அப்ப இருபத்தி ஆறுல நான் எப்படி நடக்க, இன்னும் அதிகமாக ஓட வேண்டும். அப்ப இது முடிவு அல்ல, இது தகப்பனுக்காக நான் எடுத்த முடிவு அல்ல, இது தகப்பனுக்காக ஓடிய ஓட்டத்தின் முடிவு அல்ல, இது ஒரு புதிய தொடக்கத்தின் முடிவு. இன்னும் ஓட, இன்னும் நான் அவரோடு நெருங்க, இன்னும் அவரை கிட்டி சேர, இன்னும் விசுவாசத்துல என்னை தட்டி எழுப்ப, அது ஒரு புதிய ஆரம்பத்தை நமக்கு எச்சரித்து சொல்கிறது.
துவக்கத்தை சொல்லுகிறது. துவக்கத்தின் ஆரம்பத்தை நமக்கு தருகிறது, ஒரு புதிய துவக்கத்தை. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னெண்டாம் முப்பத்தி ஓராம் தேதி பன்னெண்டு மணி இரவு நேரம் முடிந்து அந்த பன்னிரண்டு ஒன்று சொன்ன அந்த புதிய வார்த்தை, புதிய வருடத்தின் ஆரம்பம் எங்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை தந்து மற்றவர்களுக்கு கைகுலுக்கி கரத்தை பிடித்து ஹாப்பி நியூ இயர் என்று சொல்லக்கூடிய உணர்வை கொடுத்து வார்த்தையில வாழ்த்துக்களை கொடுக்குமா இருந்தா, அந்த ஒரு மாற்றம் புதிய துவக்கத்திருந்தா தகப்பன் நமக்கா வைத்த வரைபடத்தின் திட்டத்தின் மாற்றங்கள் எத்தகையது பிரியமானவர், எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. அதை சற்று தியானித்து பார்த்தோமா? இருபத்தி ஐந்து முடிந்தது என்று நாங்கள் நினைத்து விட்டோம். இருபத்தி ஆறு தந்திருக்கிற தொடக்கம், அந்த தொடக்கத்தை நாங்கள் எப்படி தொடங்கி ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றோம், எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அது முடிவா? இல்லை தானே. அது முடிவு முடிவு அல்ல. அது நம்முடைய கலண்டர்ல, நம்முடைய நாள் காட்டில, இந்த உலக வாழ்க்கையில அந்த இருபத்தி ஐந்து தான் முடிந்தது. இருபத்தி ஆறு ஆரம்பமாயிடுச்சு. ஆனா அவருடைய காலத்தில், அவர் அவருடைய கரத்தில் இருக்க காலங்கள், அந்த காலங்கள் முடிவடையவில்லை. எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசி, உன்னொளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று தட்டி தட்டி எழுப்புற அந்த வார்த்தைக்கு நாங்க எழும்பி பிரகாசிக்க, எழும்பி பிரகாசிக்க இந்த நாட்களை, காலங்களை, புதிய துவக்கங்களை நமக்கு தந்திருக்கிறார் அல்லவா நல்ல தகப்பன். நாங்கள் உதாரணமாய் பார்ப்போமாய் இருந்தால், இதுக்குதான் உதாரணங்களை பார்ப்போமாய் இருந்தா, அங்கே சாரபாத் விதவை, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம், எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை வார்த்தை தான். அங்கே என்ன செய்யற அந்த விதவை, ஒரு ஒரு பிடி மாவும் கொஞ்சம் எண்ணெயும் இருக்கு, இதை சாப்பிட்டு எங்கள் வாழ்க்கையை முடித்து விடலாம் என்று சொல்லி அந்த விதவை நினைத்து சில விதை சில விறகுகளை பொறுக்கிறார். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்துல நீங்க வாசிப்ப இருந்தா பதிமூன்றுல இருந்து அந்த வசனங்களை நீங்க பாப்பீர்கள். அவன் நினைத்திருக்கிறா, பத்து பதினோராம் வசனத்தை வாசிப்பீங்க. அவன் நினைத்தா சில இந்த முடிவு இது என் வாழ்க்கை முடிந்து விடும். இல்லை இல்லை, அந்த முடிவுக்குள்ள புதிய ஆரம்பத்தை கொடுக்க தன்னுடைய பிள்ளையை அனுப்பி அங்கே ஏலியா போய் அங்கே என்ன செய்கிறார்? முதல்ல எனக்கு தா, உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும். நீ முடிவு, நீ எடுத்த முடிவு, நீ எடுத்த சில காரியங்கள் அது முடிவல்ல. இந்த சூழ்நிலை உனக்கு இது முடிவல்ல. இது வறுமையின் நாட்கள், பஞ்சத்தின் நாட்கள் நான் இருக்கிற காலம். ஆனா இந்த பஞ்சத்தில் உன்னை போஷிக்க, உன்னை நிரப்ப ஒரு பரம தகப்பன் உன்னை குறித்து வைத்திருக்கிற பெரிய திட்டத்தை, அந்த திட்டத்துக்கு உன்னை அழைக்கின்றார். அந்த அழைப்பின் சத்தம்தான் இந்த எலியா போய் கூப்பிட்டு கேட்கிற சத்தம். சொல்லுகிறார், எனக்கு முதல்ல ஒரு அடியை செய்தா, எனக்கு முதல்ல ஒரு தான்னு சொல்றா. அந்த கொஞ்சம் தான் இருக்கு, அதுல நீ தா எனக்கு. இன்றைக்கு அங்க நினைக்கலாம், அந்த பலவீனத்துல, இந்த வியாதியில, இந்த கஷ்டத்துல, இந்த சூழ்நிலையில நான் எப்படி ஆண்டவரை உமக்கா ஓடுவேன், எப்படி ஆண்டவரை எனக்காக உமக்காக நேரத்தை கொடுப்பேன்? இல்லை இல்லை, முதல்ல அந்த நிமிஷத்திலும் நீ என்ன நினை, அந்த அந்த இவை பொழுதிலும் என்ன நினைச்சு பார் மகளே, என்ன நோக்கி பார் மகளே. நீ எடுக்கிற முடிவு முடிவென்று நினைத்து உன் வாழ்க்கைய நீ வெறுத்து விடாத.
தள்ளி விடாது. இது புதிய ஆரம்பம், அது ஒரு புதிய துவக்கத்துக்குள்ள கொண்டு வ- நீ எனக்கு தந்தின்னு சொன்னா, அந்த நேரத்தை அந்த காலத்தை நீ எனக்கு தந்தினா அது உனக்கு ஒரு புதிய துவக்கத்தை ஆரம்பித்து விடும். புதிய துவக்கத்துக்கு நான் கொண்டு வழி செல்கிறேன். இந்த விதவைக்கு அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். அங்கே தன்னுடைய மனுஷனை அனுப்பி அவர் சொல்லுகிறார், என்ன, இந்த பானையில மா செலவழிந்து போல, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகாதபடி கர்த்தர் உன்னை ஆசீர்வதி, நீ பயப்படாத, நீ முதல் பயப்படா, இந்த சூழ்நிலையை பார்த்து நீ பயப்படாத. இந்த இருபத்தி ஆறு தந்திருக்கிறார் ஆண்டவர், இருபத்தி ஐந்து ஏனோ தானோண்டு ஓடினேன், இந்த இருபத்தி ஆறு நான் எப்படி நடப்பேன், எப்படி ஓடுவேன், எப்படி எதை காண்பேன் என்று சொல்லி நீங்க ஒருவேளை பயந்திருக்கலாம். ஆனா அப்ப சொல்றேன், நீ பயப்படாத, முதல்ல இருக்கிற நேரத்துல இருக்கிற காலத்தை எனக்கு கொடுத்துப்பார், எனக்கு கொடுத்துப்பார், என்னை நோக்கிப்பார், எனக்கு தந்து பார். அந்த நேரம் அதுல நான் மாற்றத்தை கொண்டு வருவேன், புதிய துவக்கத்தை கொண்டு வருவேன், புதிய ஆரம்பத்தை உனக்கு தருவேன், புதிய விசாலத்தை உனக்கு தருவேன். அங்கே பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வாசிக்கின்றேன். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். வார்த்தை வருகிறது, வார்த்தை வருகிறது, வார்த்தையுடைய மனுஷனிடத்திலிருந்து வருகிறது. இன்றைக்கு வார்த்தை தருகிற வல்லமை உள்ள தேவ சமூகத்திலிருந்து நாங்கள் காத்திருந்து வார்த்தையை பெற்றுக் கொள்வோமாயிருந்தா, காலத்தை அவருக்கென்று முதல்ல கொடுப்போமாயிருந்தா, நிச்சயமாக எங்களுக்கு ஒரு புதிய துவக்கத்தை அவர் தருவார், புதிய ஆரம்பத்தை தருவார், புதிய ஆசீர்வாதத்தை தருவார், புதிய பெருக்கத்தை தருவார். சூழ்நிலை குறு குறுகியதா இருக்கலாம், சூழ்நிலை இல்லாம என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். இல்லை இல்லை இல்லை, இல்லாததை இருக்கிறதையும் இல்லை இல்லாததை இருக்கிறது போல அழைக்கிற தகப்பன் நமக்கு சொல்லுகிறார், இது முடிவல்ல மகளே, இது ஒரு புதிய ஆரம்பம் உனக்கு. இந்த புதிய ஆரம்பத்தில் அங்கே பஞ்ச காலம் முடியும் மட்டும் அந்த ஸ்திரீ சாப்பிட்டு திருப்தியாக இருந்தார்களா? அந்த ஸ்திரீயும் மகன். மீதியான பகுதி நீங்க வாசிச்சீங்கன்னா இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அப்ப என்ன கற்றுக் கொடுக்கிறார் அப்பா? நாங்க சூழ்நிலையை பார்த்து முடிவெடுக்கிறோம், சுற்றி இருக்க மனுஷர் வார்த்தையை பார்த்து முடிவெடுக்கிறோம். அது முடிவு அல்ல, அது புதிய ஆரம்பம். தேவ சமூகத்தில் அந்த முடிவுகளை நீ சொல்லிப்பார், அன்றர் சொல்லி நகைப்பார், இது முடிவல்ல மகளே, நான் வச்சிருக்கிற திட்டம் பெரிது, நான் வச்சிருக்கிற திட்டம் உன்னை குறித்தான் முன் குறித்த திட்டம் பெரிது, உன்னை குறித்த அழைப்பு பெரிது, நீ ஓட்டுற ஓட்டம் இதுவல்ல, இன்னும் நீ என் மலை நோக்கி ஓடணும், நீ எனக்காக நிற்கணும். எலியாவை தட்டி எழுப்பினா தானே உறைவு மலை முட்டும். எலியா சூரச்செடியில இருந்து படுத்து கிடந்துட்டு இது முடிவு என்று அவன் நினைத்திருக்க, இவ்வளவுதான் போதும் ஆண்டவரே, ஒரு யேசபேலின் வார்த்தையை கேட்டு, ஒரு உலகத்தின் வார்த்தையை கேட்டு முடிவெடுத்து சூரச் செடியில படுத்து கிடந்த எலியாவை கர்த்தர் தட்டி எழுப்பினா, இது முடிவல்ல எலியா, இனி ஓடு, ஒரே மலை மட்டும் ஓடு, நாற்பது இரவும் பகலும் ஓடு. உன்னத பலத்தை கொடுத்து தட்டி எழுப்பி சுவாச வாழ்க்கையை கட்டி எழுப்பி ஓட வைத்தார். ஒரே மலை மட்டும் நாற்பது இரவும் பகலும் ஓடினார் எலியா. அங்கே என்ன செய்கிறார்? ராஜாவின் தேருக்கு முன்னால், ஆகாப் ராஜாவின் தேருக்கு முன்னாலே ஓடினார். கையளவு மேகம் பெருமழையை கொண்டு வந்தது. அங்கே பெருமழை பெறுவதென்று ஆகாப் ராஜாவுக்கு சொன்னார். ஆகாப் ராஜாவே நீர் ஓடும் என்று சொன்னார். அந்த தேரும் ராஜாவும் ஓடி வர்றதுக்கு முன்னாலே எலியா ஓடி வந்து விட்டார். பாருங்க, அந்த உன்னத பலன் ஒருவேளை நினைச்சிருக்கலாம், இவ்வளவுதான், இந்த பலத்தோட நான் ஓட மாட்டேன், இவ்வளவுதான், இந்த வார்த்தையில சரி இவ்வளவுத்தையும் வெட்டி கொண்டு விட்டாள் அந்த ஜெசபேல், இனி வேற வழி இல்லை என்று சொல்லி அந்த எலியா அந்த சூரச்செடியில முடிஞ்சு நினைச்சிருக்கான். இல்ல, அது முடிவு முடிவு அல்ல. நீங்க எடுத்த முடிவு உங்களுக்கான முடிவு அல்ல, அது புதிய தொடக்கத்துக்கான முடிவு. புதிய தொடக்கம் அங்கே ஆரம்பிக்குது. நீங்க அப்ப நினைங்க, இன்னொரு காரியத்தை அப்பா எனக்கு புதுசா செய்ய போறேன், நான் இந்த முடிவு எடுத்ததுக்கு என்னுடைய மாமிச பலவீனத்தை விட்டுட்டு தேவ சமூகத்துல நிக்க போறேன், தேவ சமூகத்துல இருந்து வார்த்தையை பெற்றுக்கொள்ள போறேன். அந்த வார்த்தை என்னை ஒரு புதிய துவக்கத்துக்குள்ள கொண்டு நடத்தும், என்னை வழி நடத்தும், எனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்யும். அது வெறுமனே திரும்பாத வார்த்தைகள், அந்த வார்த்தையை நான் பெற்றுக்கொள்ள போறேன்னு சொல்லி தேவனுக்கு முதலாவதாக தேடுங்க. முதலாவது ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று வசனத்தின் அடிப்படையில. அப்ப நாங்க முதலாவது தேவனுக்காக கொடுப்போம், தேவனுக்காக தேவ சமூகத்துல நாடுவோம், தேவனுடைய பிரசன்னத்தை விரும்புவோம், தேவனுடைய வார்த்தை வழிபட காத்திருப்போம். அந்த காத்திருப்பின் வார்த்தை நமக்கு பழையதெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி அந்த புதிய துவக்கத்தை நாங்க பெற்றுக்கொள்ள நாங்க சந்திப்போமா? ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு நேரங்களையும் அவருக்கென்று கொடுத்து சொல்லி பார்ப்போமா? எங்கள் மாம்சத்தில் இருக்கிற முடிவு முடிவு. அடுத்ததாக உங்களுக்கு ஐநூறு தான் சொல்ல போற ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் எப்படி சொல்றது என்று சொன்னா, அங்கே என்ன கோடாரி விழுந்து விட்டது, அது இரவலாக வாங்கி விட்டது. அந்த அந்த வேலைக்காரன் அழுகிறான், முடிஞ்சது போ, என்ன என்ன செய்யல, இரவலா வாங்கின கோடாரிய நான் எப்படி கொடுப்பேன், அதுவும் எங்க விழுந்து விட்டது, தண்ணிக்குள்ள விழுந்து விட்டது.
தண்ணிக்குள்ள விழுந்து அங்கேயே மத்துவ மனுஷன் கேட்கிறார். அங்கே எலிஷா அங்கே ஆறாம் அதிகாரம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்வது உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொப்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள், அதை எடுத்துக்கொள் உன் கையால, நீ முடிந்தது என்று சொன்ன காரியத்தை எடு, தேவ சமூகத்திலிருந்து வார்த்தையிலிருந்து எடு, உயிர்ப்பி அதுக்கு ஒரு உயிர், நான் புதிய காரியத்தை செய்ய போறேன். அது முடிந்தது அல்ல, ஒரு வார்த்தை வந்த அந்த வார்த்தை வல்லமையை பெற்றுக்கொள், அதை எடுத்து செய், எடுத்துக்கோ. எடுக்கக்கூடிய அளவுக்கு அதுல இருந்து நீ எடுத்த முடிவ முடிவல்ல, புதிய துவக்கம், அந்த துவக்கத்தை எடுத்துக்கோ. இங்க பாருங்க, வேலைக்காரன் நினைச்சா முடிஞ்சது, கோடாலி இரவலும் கொடுக்க முடியாது, கோடாலி தொலைஞ்சது, இவ்வளவுதான் வேலை முடிஞ்சதுன்னு. இல்ல இல்ல இல்ல, இந்த குப்பை அந்த மரத்தை வெட்டி அந்த குப்பை வெட்டி தண்ணிக்குள்ள போட்டோன்னு அந்த மிதக்க வேண்டியது மிதக்கையில அது தள்ளுது, அங்கே தாழ வேண்டியது மிதக்குது. அப்படி ஒரு வல்லமையின் முடி, வல்லமையின் ஆரம்பத்தை பார்த்தீங்களா? இதுதான் நம்முடைய வாழ்க்கையில தகப்பன் சொல்ல போற, தகப்பன் செய்ய போற. நாங்கள் நினைக்கிறோம், நாங்க நினைக்கிறோம், எங்களோட பார்வையில நினைக்கிறோம், அவ்வளவுதான் முடிஞ்சது, வேலை முடிஞ்சது, காரியம் முடிஞ்சு. இல்லை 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 இல்லை, அது புதிய துவக்கத்தை தரப்போகிறோம். மாதவ மனுஷனிடத்திலிருந்து வருது, அதே வித ஒரு சமூகத்துல இருந்து வருது வார்த்தை. அந்த வார்த்தை முடிஞ்ச அந்த காரியத்தை உயிர்ப்பிச்சு உயிர்ப்பிச்சு அதை நாங்கள் எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்தக்கூடிய காரியமா மாறும். அதை எடுக்கும்படியான அருகில இருக்கும்படியான காரியமாய் மாறும். நாம பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியமாய் மாறும். நாமளே அதை எடுத்துக்கொண்டு திரும்ப உயிர்ப்பித்து அந்த வேலையை செய்யக்கூடிய காரியமாய் மாறும். அது ஒரு புதிய துவக்கத்தை நமக்கு தர. பிரியமானவர்களே, எப்படியாக இந்த வருடத்தை கழித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இருபத்தஞ்சு முடிஞ்சுதான், இருபத்தி ஆறு ஏதோ முடிய போகுது. என்ன பன்னெண்டு மாதமும் ஜாதகம் முடிய போகுது எங்களுடைய முடிவுல நினைக்கிறீங்களா? உங்கள் மாமிச கண்ணோட்டத்துல பார்த்து முடிய போகுதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, இது ஒரு புதிய துவக்கத்தை, தேவனோடு இணைந்து வாழ்ற புதிய ஆரம்பத்தை நமக்கு இந்த வருஷத்தை தந்திருக்கிறார். அந்த துவக்கத்துல, இந்த துவக்கமான இந்த வருஷத்துல அவரோடு இணைந்து புதிய காரியத்தை செய்ய என்னை உங்களை அழைச்சிருக்கிறார். அடுத்ததான் நாங்க பார்ப்போமா இருந்தா தெரிஞ்ச பகுதிதான். அப்போ சில இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல அங்கே இருபத்தி இருபதாம் வசனத்துல இருந்து நீங்க பாப்பீங்களா இருந்தா அங்கே பவுல் அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார்களும் அங்கே என்ன செய்கிறார்? அங்கே மாலுமிகள் வெற்றி ஆட்களும் என்ன செய்கிறார்? கைதி அசன்ற ஆட்களும் இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கையே அற்று போயிடுச்சு. நம்பிக்கை முடிஞ்சது. என்ன முடிஞ்சது? நம்பிக்கை முடிஞ்சது.
இனி தப்பி வேண சூரியன் இல்லை சந்திரன் இல்லை ஒன்றையும் காண இருள். சூரியன் இல்லை சந்திரன் இல்லை ஒன்றையும் காண எல்லாம் இருள். என்ன எல்லாம் முடிஞ்சு, நம்பிக்கையை முடிஞ்சு. இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில யாராவது இருக்கிறீங்களா? அப்பா சொல்ற இல்லை இல்லை. அங்கே வா, மனுஷனுக்கு வார்த்தை வேற என்ன சொல்ற? நீ பயப்படாத, நீ ராஜனுக்கு முன்பாக நிக்கணும் பவுலே, நீ ராஜனுக்கு முன்பாக நிமித்தி நிக்கணும். திடமனதாய் திடமனதாய். அந்த பவுலடியாக்கி இந்த ராஜா அப்பா வெளிப்பட சொல்வேண்டா, நம்ம அழைத்த பரமராஜா இந்த சூழ்நிலையை பார்த்து சொல்ற, மகளே நம்பிக்கையற்ற சூழ்நிலையாயிருக்கா, இது உனக்கு முடிவல்ல. நம் உன்னுடைய நம்பிக்கை முடிஞ்சு போனா அது முடிவல்ல மகளே. இந்த நம்பிக்கை தட்டி எழுப்பு. நீ எனக்கு முன்பாக நிக்கணும், நீ என் சமூகத்துல இருக்கணும், என் பிரசன்னத்துல நீ உறவாடணும், நீ நீந்தி நீந்தி மூழ்குற அபிஷேகத்தை பெறணும், வரங்கள் செயல்படணும், கன்னிகள் வெளிப்படணும், எனக்காக எனக்கா சாட்சியம் நிற்கணும் மகனே மகளே என்ன சொல்ற இந்த பவுலடிகளார் அவருடைய கூட்டத்தார் சொல்ல தட்டி எழுப்பி அங்கே பவுலடிகளார் திட்டமனதாக உங்கள் ஒரு தலைமையும் உதிராது விழாது, ஒரு மயிர் கூட விழாது, ஒரு தேவனுக்கு தெரியாம ஒரு மயிர் கூட விழாது என்ற ஒரு தலைமயிர் கூட எண்ணி வச்சு உள்ளங்கையில சும்மாவா வரைஞ்சிருக்கிறார். இதோ எல்லாரும் வரைகிறாங்கன்ற ஒரு வரைபடத்தையா வரைஞ்சிருக்கிறார். இல்ல பிரியமான, எங்களுக்குரியான திட்டங்கள் ஆசீர்வாதங்கள் நாங்க சந்திக்க வேண்டிய காரியம் எல்லாவற்றையும் அவர் வரைஞ்சிருக்கிறார். எல்லாவற்றையும் அவரிடத்துல இருக்கு ஆரம்பம் முடிவு. அதனால இந்த முடிவுகளை, இந்த நம்பிக்கை முடிவு ஒரு முடிவு அல்ல. இந்த நம்பிக்கையை இன்னொரு நம்பிக்கையை கொடுத்து புதிய துவக்கத்தை கொடுத்து புதிய ஆரம்பத்தை கொடுத்து நீ பயப்படாத என்று சொல்ற அந்த துவக்கத்தை பார்த்தீங்களா? நீ ராஜனுக்கு நாங்க ராஜாக்கு முன்னால நிக்கணும். ஏசப்பா இயேசு ராஜாவா வரப்போற இரண்டாம் வருகையில அந்த வருகையில் எதிர்கொண்ட மனவாட்டிய நானும் நீங்கள் ஆயத்தப்பட்டு எதிர்கொண்டு செல்லணும், மறுரூபம் அடையணும். அவரோடு ஆயிரம் ஆட்சி அரசாட்சியில நாங்க இணையணும். ஆட்டுக்குட்டியோட கல்யாண விருந்துல நாங்க பங்கேற்கணும். இதெல்லாம் அவர் நமக்கு வைத்திருக்கிற திட்டங்கள் வட்டங்கள். நாங்க எங்கேயும் ஓடுகிறோம். எந்த சூழ்நிலையை பார்த்து நம்பிக்கை இழந்து போய் இது முடிவுதான் நினைத்து நிற்கின்றோம், திகைத்து நிற்கின்றோம். பிரியமான, இது முடிவு அல்ல பிரியமான, இதுவரை ஒரு புதிய துவக்கம். நீ பயப்படாத, ராஜாக்கு முன்பாக நிற்கணும். நானும் நீங்களும் பரம ராஜாக்கு முன்பாக நிற்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். நானும் நீங்கள் மறந்துவிடும். இப்ப நாங்கள் எடுக்கிற முடிவுகள் முடிவு அல்ல, சூழ்நிலை எடுக்கிற முடிவு முடிவல்ல. எங்களுடைய உலகத்தின் ஆசீர்வாதங்கள் பானையில மாசல வழிந்து போனார், கலசத்துல எண்ணெய் குறைஞ்சு போச்சு, இதுதான் வாழ்க்கையின் முடிவு என்று சொல்லி நாங்க எடுக்கிற அந்த உலக ஆசீர்வாதத்தின் முடிவுகளை பார்த்து அதுவும் முடிவல்ல. நம்பிக்கையற்ற தன்மையை பார்த்து நம்பிக்கை முடிஞ்சு போச்சு என்று சொல்லி நினைக்கிற எங்க நம்பிக்கையின் முடிவுகள் அதுவும் முடிவல்ல.
நாங்க ராஜனுக்கு முன்பாக நிக்கணும். அழைச்சது அவன் உண்மை உள்ளவனாயிருந்தான். அந்த உண்மை உள்ள ராஜாவுக்கு முன்னால உண்மை உள்ள பாத்திரமாய் நானும் நீங்களும் நிற்போமா? முடிவுகள், நாம் எடுக்கிற முடிவுகள் முடிவுகள் அல்ல, அது புதிய துவக்கத்துக்கே. அவருடைய சமூகத்துல நிற்கும் போது புதிய துவக்கம் உண்டாகிறது. பயப்படாத. சூழ்நிலையை பார்த்து, சூழ்ந்திருக்கிற மனுஷரை பார்த்து, உலகத்தின் ஆசீர்வாதங்களை குறைந்ததை பார்த்து அது முடிவென்று நினைத்து விடாது. அது புதிய துவக்கம். இன்னொரு ஆசீர்வாதத்தை தரப்போற, இன்னொரு துவக்கத்தை தந்து நம்மை நடத்த போற. இந்த நாள் முடியுது இருபத்தி நான்கு மணி நேரம் என்று சொல்லி இரவு பன்னெண்டு மணி நேரத்தை இந்த நாள் முடிந்தது என்று நினைத்து விடாதீர்கள். பன்னெண்டு ஒன்றானால் புதிய நாள், புதிய புதிய திகதி, புதிய துவக்கம். அந்த துவக்கத்துல நம் தகப்பனுடைய சமூகத்தை துவங்குவோம், சமூகத்தை தேடி துவங்குவோம். அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு தைரியப்பட்டு ஓடுவோம் நியமித்த ஓட்டத்தை. ஜெபிப்போமா? ஜெபிப்போம். எப்பொழுது நேசிக்கிற நல்ல தெய்வமே, நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவர். சில சூழ்நிலைகள், சில காரியங்களை பார்த்து, சில வார்த்தைகளை பார்த்து, சில நம்பிக்கையற்ற நிலைமைகளை பார்த்து முடிவு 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 என்று சொல்லி நாங்கள் முடித்துவிட நினைக்கிற காரியங்களை, மாமிச பலவீனங்களை நினைச்சு அப்பா எங்களை ஒரு விஷயம் மன்னித்த ஆண்டவர், அப்பா எங்களை மன்னிங்க ஆண்டவர், எங்களை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துறோம், வெறுமையாக்குறோம் ஆண்டவரே. அப்படி எடுத்த முடிவுகளை அப்பா அது முடிவல்ல, அது இன்னொரு துவக்கத்தை நீங்க தரப்போறீங்க. உங்களோட சமூகத்தை நாடும் பொழுது, உங்களுடைய பிரசன்னத்துல மூழ்கும் போது, உங்களுடைய சமூகத்தில இருந்து நீங்க கொடுக்கும் வார்த்தையில இன்னொரு துவக்கம் எங்களுக்காக வைத்திருக்கிறீங்க என்பதை நாங்கள் ஆவிக்கூடாக உணரவும் அறியவும் அதை பெற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு உங்களுடைய சித்தத்துக்கு நம்மை அர்ப்பணித்தவர்களாய் அப்பா நீங்க நியமித்த ஓட்டத்துல பொறுமையோடு ஓட இந்த ஆண்டு உமக்கு தந்திருக்கிறதுக்காக கொண்டு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டில் எங்களுக்கு குறித்த புதிய திட்டங்களும் புதிய ஆசீர்வாதங்களும் நாங்கள் சுதந்தரிக்கத்தக்கதா நீங்க கிருபை பாராட்டுங்கப்பா. சூழ்நிலையை பார்த்து நாங்க சோர்ந்து விடாதபடி, மாமிச வார்த்தைகளை கேட்டு முடிந்ததென்று எண்ணி விடாதபடி, இவையெல்லாம் வெறும் வார்த்தைகள் அப்பா, வெறும் சூழ்நிலைகள் அப்பா. ஆனால் நீர் எங்களுக்கு காண்பிக்கிற சூழ்நிலைகள் பெரிதான். இந்த சூழ்நிலையை ஜெயிக்க வார்த்தைகளை தந்து எங்களை வழி நடத்தும்படியாய் உங்களிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கற்றுக் கொடுத்த பாடத்துங்களை அர்ப்பணிக்கிறோம். அப்படியாக எங்களுக்கு புதிய ஆரம்பத்தை தந்து புதிய ஆசீர்வாதத்தை தந்து மீதியான வேலை பகுதிகளை நடத்துவீராக, பொறுப்பெடுப்பீராக. அடிமையையும் ஒப்பு கொடுக்க எடுக்கணும், ஒவ்வொருத்தரையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அப்படி வழி நடத்தப்படுற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபம் கேட்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், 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 ஆமேன். கர்த்தர் ஒன்றே மகிமைப்படுவதாக. சரியா.